அறிவித்துள்ள எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு சமையலர் உதவியாளர் காலி பணியிடங்களை தொகுப்பூதிய முறையிலே அவர்களை பணியமர்த்துவது குறித்து எமது மாநில நிர்வாகிகள் கூட்டம் நடத்தி அதிலே இந்த எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூ தொண்ணூற்றி ஏழு உதவியாளர் பணியிடங்கள் நிரப்புவது என்பது இது ஒரு சமூக நீதி அரசு என்பது இந்த உதவியாளர் பணியை அமர்த்துவதன் மூலம் சமூக நீதி கொள்கைக்கு புறம்பாக இந்த அரசு செயல்படுகிறது. ஏறக்குறைய தமிழகம் முழுவதும் ஐம்பத்தி மூணாயிரத்துக்கும் மேற்பட்ட சத்துணவு கூடங்களில் பணியிடங்கள் காலியாக உள்ளது. அமைப்பாளர், சமையலர், உதவியாளர் என்று அந்த ஐம்பத்தி மூணாயிரம் காலி பணியிடங்களும் ஏறக்குறைய பத்து ஆண்டுகளாக நிறைவேற்ற அதை நிரப்பாமல் கடந்த கால தேர்தல் கால வாக்குறுதியிலே முன்னூத்தி பதிமூணாவது பத்தியில் தேர்தல் வாக்குறுதியாக திராவிட முன்னேற்ற கழக அரசு ஆட்சிக்கு வந்தால் தொகுப்பூதிய மதிப்பூதிய முறைகளை ஒழித்து சத்துணவு ஊழியர்களுக்கு முறையான காலமுறை ஊதியம் வழங்கப்படும், அதோடு குடும்ப பாதுகாப்பு ஓய்வூதியம் வழங்கப்படும் என்றெல்லாம் தேர்தல் வாக்குறுதியிலே அளித்திருந்தார்கள். ஆனால் தேர்தல் வாக்குறுதியை நிறை நிறைவேற்றாமல் ஏறக்குறைய நாற்பத்தி ரெண்டு மாதங்கள் கழிந்த நிலையில் இப்பொழுது அவசர அவசரமாக ஒரு எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு உதவியாளர் பணியிடங்களை மூவாயிரம் ரூபாய் தொகுப்பூதிய முறையில் பணி அமர்த்துவது என்பது இது சமூக நீதி கொள்கைக்கு எதிரானது.
ஏன்னா தொகுப்பூதிய மதிப்பூதிய முறையை ஒழிப்பேன் என்று சொல்லிதான் ஆட்சிக்கு வந்தார்கள். ஆனால் வந்த இந்த நாற்பத்தி ரெண்டு மாத காலத்தில் சத்துணவு திட்டத்திற்கு என்று ஒரு பெரிய எந்த விதமான ஒரு சத்துணவு ஊழியர்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றமும் காணப்படவில்லை. ஆனால் இந்த தொகுப்பூதிய முறை என்பது இந்த கிட்டத்தட்ட தனியார் மயத்தை நோக்கி இந்த அரசு சென்று கொண்டிருக்கிறதோ என்ற ஒரு அச்சம் என்பது ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. வேலையிலே பார்த்தீங்கன்னு சொன்னா ரொம்ப குறைந்த சம்பளத்தில், அதுவும் கிராமப்புறத்தில் படித்த தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் கடைநிலையாக தான் இந்த பணிக்கு வருகிறார்கள். அதுவும் கடைநிலை சம்பளம் இது. இந்த சம்பளத்தையே வந்து தொகுப்பூதிய முறையில் வழங்குவேன் என்று சொல்வது இது ஒரு சமூக நீதி அரசுக்கு இது வந்து சரியானதாக இல்லை என்பதை தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்கம் சுட்டிக்காட்டுகிறது. அதோடு பார்த்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு அமைப்பாளர் பணியிடங்கள் ஒவ்வொரு அமைப்பாளரும் ஏறக்குறைய நான்கு ஐந்து மையங்களை பார்க்க வேண்டிய ஒரு அவல சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இப்படி தமிழகம் முழுவதும் ஏறக்குறைய ஐம்பத்தி மூணாயிரம் காலி பணியிடங்களை வைத்துக் கொண்டு சத்துணவு திட்டத்தை சிறப்பாக நிறைவேற்றும் என்று ஒரு புறத்திலே வந்து அரசும் அதிகாரிகளும் சத்துணவு ஊழியர்களை நிர்பந்தப்படுத்துகின்ற செயல் என்பது இருக்கிறது. அந்த தொகுப்பூதிய முறையிலே வந்து பணியமர்த்தக்கூடிய ஊழியர்கள் ஏறக்குறைய இப்ப நாங்கள் வந்து சிறப்பு காலமுறை ஊதியத்திலே வந்து பணியாற்றுகின்றோம். இந்த சிறப்பு காலமுறை ஊதியத்தை கொண்டு வந்ததே பார்த்தீங்கன்னு சொன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கலைஞர் ஐயா மு கருணாநிதி அவர்கள் தான் சத்துணவு ஊழியர்களுக்கு சிறப்பு காலமுறை ஊதியத்தை கொண்டு வந்தார். அந்த அடிப்படையில தான் நாங்கள் இந்த ஆட்சியை மீண்டும் வர வேண்டும் என்று நாங்களாக விரும்பி ஏற்றுக்கொண்ட அரசு. ஆனால் நாங்களாக விரும்பி ஏற்றுக்கொண்ட அரசு ஒரு நாற்பத்தி ரெண்டு மாதங்களாகியும் என்னுடைய கோரிக்கையை இதுவரை நிறைவேற்றியதாக இல்லை. ஆனால் இந்த தொகுப்பூதிய முறை என்பது ஏற்க ஏற்கனவே காலை உணவு திட்டம் என்ற அடிப்படையில் மகளிர் சுய உதவிக்குழு மூலமாக அந்த திட்டத்தை ஒரு புறத்திலே குறைந்த சம்பளத்தில் நிறைவேற்றிக் கொண்டு வருகிறார்கள். ஆனால் நாங்கள் கோரிக்கை நிறைவேற்ற வேண்டும் என்று கோரிக்கை வைக்கும் பொழுது அரசுக்கு நிதி இல்லை என்று சொல்லி அரசுக்கு கூடுதலாக நிதி சுமை இருக்கிறது, ஆகவே உங்கள் கோரிக்கை தற்போது நிறைவேற்றுவதில் தாமதம் இருக்கிறது என்று சொல்லக்கூடிய அரசாங்கம் ஏறக்குறைய ஐநூறு கோடி ரூபாயை செலவு செய்து காலை உணவு திட்டத்தை அமல் நடைமுறைப்படுத்துகிறார்கள். நாங்கள் வரவேற்கிறோம். காலை உணவு திட்டத்தை உண்மையிலே முதலமைச்சர் காலை உணவு திட்டம் வரவேற்கக்கூடியது. ஆனால் நிதிச்சுமை என்று சொல்லக்கூடிய அரசு கட்டடம் இருக்கக்கூடிய இடத்திலே கட்டடம் கட்டுகிறார்கள், பாத்திரங்கள் இருக்கக்கூடிய இடத்திலே பாத்திரம் வந்து வாங்கி போடுகிறது. இப்படி பல கோடி ரூபாய்களை தளவாட சாமான்கள் வாங்குவதற்கும் கட்டிடங்கள் வாங்க கட்டுவதற்குமாக அந்த நிதியை சத்துணவு காலி பணியிடத்தை நிரப்பி சத்துணவு ஊழியர்களிடமே அந்த காலை உணவு திட்டத்தை வழங்கியிருந்தால் இன்னும் அரசுக்கு நிதி இழப்பு ஏற்படாமல் நிதி சுமையும் இல்லாமல் எங்களுடைய கோரிக்கையாக நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. ஆனால் அரசாங்கம் எங்கள் கோரிக்கை நிறைவேற்றுவதற்கு நிதி இல்லை என்று சொல்லி இன்னொரு புறத்திலே வந்து காலை உணவு திட்டத்தை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அது காலை உணவு திட்டத்திலே வந்து பணியாற்றக்கூடிய ஏறக்குறைய ஒரு லட்சத்து இருபதாயிரம் ஊழியர்கள் புறவாசல் வழியாக பணியமர்த்தப்பட்டிருக்கிறார்கள், குறைந்த கூலி. ஆகவே இந்த அரசு என்பது ஒரு புறத்திலே வந்து காலை உணவு திட்டத்தை தனியார் திட்டத்தின் மூலம் அதை உருவா நடைமுறைப்படுத்துவதும், இன்னொரு புறத்திலே தற்போது சத்துணவில் உள்ள அந்த சமையலர் உதவியாளர் காலி பணியிடத்தை தொகுப்பூதிய முறையிலே பணியமர்த்துவது என்பதும், அங்கே உள்ள ஊழியர் ஏற்கனவே பணியாற்றக்கூடிய ஊழியர்களுக்கும் இந்த ஊழியர்களுக்கும் வித்தியாசம் உருவாகி கொண்டே இருக்கு. நம்முடைய உரிமைகளை போராடி போராடி பெறுவதற்கான இடைவெளியை உருவாக்கும் இந்த ஊதியம். ஒரு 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 வேலையில் ஒரு பணியில் இரண்டு விதமான ஊதியங்கள், ஒரே ஒரே நிலையில் இரண்டு விதமான ஊதிய நிலைப்பாடு ஏற்படும். ஊழியர்களுடைய ஒற்றுமையை உருவாக்குவதில் வந்து குழப்பம் ஏற்படும். அது தனியார் மயத்தினுடைய முதல் படி.
இந்த லிஸ்ட் அப்படியே இருக்கா? இந்த லிஸ்ட் அப்படியே இருக்குல்ல?
Okay sir.
இல்லை.